என்னைய ஒன்னும் பண்ண முடியாது, கொய்யா மரக்கிளையை வெட்டியதால் மண்வெட்டி எடுத்து தாக்கிய போலீஸ்காரர். தாய்மார்களுக்கு மாதம் 1000 ரூபாய் பிச்சை போட்டால் ஓட்டு போட்டு விடுவார்களா என குஷ்பு பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் பிறை தென்பட்டதால் இன்று முதல் ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படுவதுடன் சிறப்பு இறை வழிபாட்டில் ஈடுபட போவதாக கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியினர் தெரிவித்துள்ளனர். மன்யூமெல் பாய்ஸ் மலையாள படத்தில் வரும் குணா குகையை பார்க்கும் ஆர்வத்தில் பாதுகாப்பு வேலியை தாண்டி குதித்த 3 இளைஞர்கள் தற்போது கம்பி எண்ணி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே இந்து பெண் துறவி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறியது நாடகம் என்பது அம்பலமாகியுள்ளது. குடியுரிமை சட்ட திருத்தம் நேற்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அசம்பாவிதம் ஏதும் நிகழாமல் இருப்பதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி -5 ஏவுகணையின் முதல்கட்ட சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் 3 வயது சிறுவன் கடத்தப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த இளைஞர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு சடலமாக மீட்பு. மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் உள்ள அம்மாநில தலைமை செயலகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல்களின்படி பேரரசி வு தான் வாழ்ந்த சகாப்தத்தின் பணக்கார பெண்ணாக கருதப்படுகிறார். ரம்ஜான் நோன்பு துவங்க இருக்கும் நிலையில் அத்தியாவசியமான பொருட்கள் கிடைக்காமல் பாலஸ்தீன மக்கள் பரிதவித்து வருகின்றனர். நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் ஒன்றில் 2 விமானிகளும் அரை மணி நேரம் தூங்கிய சம்பவம் தற்போது விசாரணையில் தெரியவந்துள்ளது. 71வது உலக அழகி போட்டி பட்டத்தை தட்டிச் சென்ற செக் குடியரசு அழகி கிறிஸ்டினா பிஸ்கோவா. 50 ஆண்டுகளாக தண்ணீர் குடிக்காமல் கோகோ கோலாவை மட்டுமே குடிக்கும் நபர். தமிழ், இந்தி, தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் பாடல்கள் பாடியிருக்கும் ஸ்ரேயா கோஷல் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறார். இந்தியாவின் மோஸ்ட் வாண்டட் இயக்குனராகியிருக்கிறார் அட்லி. ஒரு படத்துக்கு 60 கோடிகள் சம்பளம் கேட்பதாக ஆந்திராவில் செய்தி பரவி வருகிறது. விஸ்வம்பரா படத்தில் ஹீரோயினாக நடிக்கும் திரிஷாவுக்கு நடிகர் சிரஞ்சீவி காஸ்ட்லி கிஃப்ட் ஒன்றை கொடுத்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறார். ரஜினியின் படிக்காதவன் பட குழந்தை நட்சத்திரம் சூரிய கிரண் உடல்நலக்குறைவால் மறைவு. உலக நாயகன் கமல்ஹாசனை தொடர்ந்து தளபதி விஜய் நடிகர் சங்க கட்டிட பணிக்காக 1 கோடி ரூபாய் வழங்கியுள்ளதாக நடிகர் சங்கம் சார்பில் அறிக்கை வெளியிட்டு தெரிவித்துள்ளனர். டெல்லி உடன் மோதிய RCB அணி 1 ரன் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி சோகமுகத்தோடு வெளியேறியது. மகளிர் தினத்தை முன்னிட்டு தஞ்சை சத்யா உள் விளையாட்டு அரங்கில் மாணவிகளுக்கான கராத்தே போட்டி நடைபெற்றது. பயிற்சிக்கு முன்னதாக தேங்காய் உடைத்து பூஜை போட்ட மும்பை இந்தியன்ஸ் வைரலாகும் ஹர்திக் பாண்டியா வீடியோ. அஸ்வின் மீண்டும் அணிக்கு திரும்பியது தான் இத்தொடரின் சிறந்த தருணம். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக மோடி ஜி மணிப்பூர் வர வேண்டும், MFN champion சும்ரெங் கோரென் வேண்டுகோள்.